அனைவருக்கும் வணக்கங்க. இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வேட்டுவ கவுண்டரில் இருக்கிற சுத்த ஜாதக பெண்கள் வரன்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் எம் திவ்யா, படிப்பு MSc முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 22/10/1998, நேரம் 4:59 PM, கிழமை வியாழன், ராசி துலாம், நட்சத்திரம் விஷாகம், லக்னம் மீனம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, அப்பா பேர் வந்து மகாலிங்கம், அம்மா பேர் வந்து கோமதி. இவங்க வேட்டுவ கவுண்டரில் பிள்ளை வேட்டுவ குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து காட்டூர், சொத்துவரம் வந்து நேரில்னு சொல்லியிருக்கிறாங்க. 2 ஏக்கர் தோட்டம் இருக்குது, சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, தோட்டம் இருக்கணும், நல்ல குடும்பமாக இருக்கணும், நல்லா ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் சௌந்தர்யா, படிப்பு MSc CS முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி வந்து 10/11/2000, நேரம் 11:45 PM, கிழமை வெள்ளி, ராசி மேசம், நட்சத்திரம் அசுபதி, லக்னம் கடகம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, அண்ணாக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து சுப்பிரமணியன், அம்மா பேர் வந்து செந்தில் வடிவு. இவங்க வேட்டுக்கொண்டூரில் இலங்கை வேட்டு குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர், சொத்துபுரம் வந்து சொந்த வீடு இருக்குது, 6 வீடு வாடகை வருது, தோட்டம் ஒரு 4 ஏக்கர் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கே கே அஷ்மிதா, படிப்பு MA BEd முடிச்சிருக்காங்க. ஓன் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 20,000. பிறந்த தேதி 27/11/1999, நேரம் 3:11 AM, கிழமை சனி, ராசி கடகம், நட்சத்திரம் புனர்பூசணம், லக்னம் கன்னி. இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று, அப்பா பேர் வந்து குமார் மாணிக்கம், அம்மா பேர் வந்து லதாமணி. இவங்க வேட்டுக்கொண்டூரில் மின்ன வேட்டு குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து பவானி, சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, நேரில்னு சொல்லிக்கிறாங்க. மற்றவை எல்லாமே எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல ஃபேமிலியாக இருக்கணும், படித்த நல்ல குடும்பத்தில் இருக்கிற மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் டி கவிப்பிரியா, படிப்பு BSc CS முடிச்சிருக்காங்க. இப்போ வந்து பஞ்சாயத்து ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 10,000. பிறந்த தேதி 30/10/1998, நேரம் 9:31 AM, கிழமை வெள்ளி, ராசி கும்பம், நட்சத்திரம் அவிட்டம், லக்னம் விருச்சகம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, அப்பா பேர் வந்து தர்மலிங்கம், அம்மா பேர் வந்து சந்திரா. வேட்டு கவுண்டரில் மின்ன வேட்டு குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து பள்ளிப்பாளையம், சொத்துவரம் வந்து 3 ஏக்கர் தோட்டம் இருக்குது, சொந்த வீடு இருக்குது. மொத்த சொத்து மதிப்பு வந்து 3 கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற மாதிரியும் வசதியெல்லாம் கொஞ்சம் இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் CM Monisha, படிப்பு பிடெக் முடிச்சிருக்காங்க. அதானி டேட்டா சென்டரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க சென்னையில். மாத வருமானம் 1 லட்சம். பிறந்த தேதி 29/11/1999, நேரம் 7:10 AM, கிழமை திங்கள், ராசி சிம்மம், நட்சத்திரம் மகம், லக்னம் விருச்சகம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தங்கச்சி ஒன்று, தங்கச்சிக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து மோகன், அம்மா பேர் வந்து ராஜேஸ்வரி. இவங்க வேட்டுக்கவுண்டரில் அந்தி வேட்டு குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கலிங்கியம், சொத்துவரம் வந்து 6 ஏக்கர் தோட்டம் இருக்குது, சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற மாதிரியும் நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க.
அடுத்ததாக பெயர் எஸ் பவித்ரா. படிப்பு எம்எஸ்சி பிஎட் பிஹெச்டி ஃபிசிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. கவர்மெண்ட் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 25,000. பிறந்த தேதி 3/5/1993. நேரம் 3:16 ஏஎம், கிழமை திங்கள். ராசி கன்னி, நட்சத்திரம் உத்திரம், லக்னம் மீனம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று. அப்பா பேர் வந்து சுப்பிரமணி, அம்மா பேர் வந்து மஞ்சுளா. இவங்க வேட்டுக்கோண்டரில் கரை வேட்டுவ குலத்தை சார்ந்தவங்க. சொத்துவரம் வந்து 2 ஏக்கர் தோட்டம் இருக்குது, சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. மொத்த சொத்து மதிப்பு வந்து 1 கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா தோட்டம் வேணும், டிகிரி முடிச்ச மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் இ மதுமீனா. படிப்பு பிகாம் முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 30/11/1999. நேரம் 12:52 ஏஎம், கிழமை செவ்வாய். ராசி சிம்மம், நட்சத்திரம் மகம், லக்னம் சிம்மம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தங்கச்சி ஒன்று. அப்பா பேர் வந்து திரு ஈஸ்வரமூர்த்தி, அம்மா பேர் வந்து தீபா. இவங்க வேட்டுக்குண்டரில் கரை வேட்டு குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கரூர். சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, 64 சென்ட் காலிடம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. மொத்த சொத்து மதிப்பு வந்து 1.5 கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரியும் நல்ல வேலையில் இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பி சங்கீதா. படிப்பு பிஏ முடிச்சிருக்காங்க. சாஃப்ட்வேர் லைனில் ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 45,000. பிறந்த தேதி 24/7/1990. நேரம் 9:26 ஏஎம், கிழமை செவ்வாய். ராசி சிம்மம், நட்சத்திரம் மகம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று, தங்கச்சி ஒன்று. அப்பா பேர் வந்து பெரியசாமி, அம்மா பேர் வந்து தமிழரசி. இவங்க வேட்டுக்கவுண்டரில் உரிமைப்பட வேட்டுவ குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து ஒட்டஞ்சத்திரம். சொத்துவரம் வந்து பூமி ஒரு 5 ஏக்கர் இருக்குது, சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா சாஃப்ட்வேர் லைன் இல்லைன்னா கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கிற நல்லா படித்து நல்ல வேலையில் இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் உமாதேவி. படிப்பு 5th முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 24/2/1998. நேரம் 2:03 பிஎம், கிழமை செவ்வாய். ராசி மகரம், நட்சத்திரம் உத்திராடம், லக்னம் மிதுனம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று, அக்கா ஒன்று. அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து குருசாமி, அம்மா பேர் வந்து ராஜாமணி. இவங்க வேட்டுக்கொண்டில் அந்தி வேட்டுவ குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து அந்தியூர். சொத்துவரம் வந்து சொந்த வீட்டுக்கு தோட்டம் ஒரு 11 ஏக்கர் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. மொத்த சொத்து மதிப்பு வந்து 6 கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பமாக இருக்கணும், விவசாய நிலம் ஒரு 5 ஏக்கருக்கு மேலே இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க.
இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்த மாதிரி மேலும் பல ஜாதகங்களை பார்க்கவும் இது போன்ற பல அர்த்தமுள்ள வீடியோக்களை காணவும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நம்ம மேற்கொண்டு பார்த்துக்கலாம். மறக்காமல் நாங்கள் போகிற வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு ஷோ ஆகும். மறக்காமல் இது எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மூலிமா மற்றவங்களும் பயனடைஞ்சதாக இருக்கட்டும். நன்றி.